தேர்தலில் தங்களுடைய வாக்குறுதிகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாத திமுக இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி அவதூறு பரப்பி annamalai அவர்களிடம் சரியா வாங்கி கட்டியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போறோம். தேர்தல் தேதி அறிவிச்சதும் திமுகவுக்கு பெரிய அளவில் ஒரு படபடப்பு. என்னடா அது, 2019 தேர்தலில் நம்ம பயங்கரமாக நரேட்டிவ் செட் பண்ணி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக பயங்கரமாக அவதூறு பரப்பணுமே, ஆனால் இப்போ எதை வச்சு நம்ம நரேட்டிவ் செட் பண்ணுறது? நம்முடைய சாதனைகள் சொல்லலாம்னு பார்த்தா சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. சாதனைகள் சொல்லி மக்களிடம் போனாலே மக்கள் வேதனையோடு இருக்காங்க, மக்கள் நம்மளை செருப்பாலே அடிப்பாங்க. அப்படிங்கிறதுனால திமுக வேற ரூட்ல எடுக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது அவதூறு பரப்புறது தான் அவங்களுடைய ரூட். குறிப்பா திமுகவோட இளைஞரணி தலைவராக இருக்கிற udhayanidhi stalin ஊரு முழுக்க அவர் பொய் சொல்லிட்டு இருக்காரு. என்ன பொய்ய சொல்றாருன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 29 பைசா மட்டும்தான் நம்மளுடைய தமிழகத்துக்கு தர்றாரு அப்படின்னு ஊரு ஃபுல்லா பொய்யா பொழுவுறாரு.
அரசுக்கு ஒரு ரூபா கொடுக்குறோம். ஆனா நமக்கு திருப்பி அவர் எவ்வளவு தெரியுமா தராரு? ஒன்றிய பிரதமர் வெறும் 29 பைசா.
இப்படி பொய் பொழுவிய காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு நினைச்சிருந்தா udhayanidhi ஸ்டாலினுக்கு annamalai அவர்கள் சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காங்க. 29 பைசாவை தாண்டி எவ்வளவு ரூபா தமிழ்நாட்டுக்கு வருது அப்படிங்கிறத annamalai அவர்கள் புள்ளி விவரத்தோட விளக்கியிருக்காரு.
ஒருத்தர் இந்த செங்கலை தூக்கிட்டு வருவார், விட்டுறாதீங்க அவரை மட்டும். ஒரு செங்கலை தூக்கிட்டு ஒரு பையன் பின்னாடியே வருவார். அப்பா பேசுற பொய்யே தாங்க முடியல, தாத்தா பேசுற பொய்யிலும் தப்பிச்சு அப்பா பேசுற பொய். இன்னைக்கு பேரன் கிளம்பி இருக்கிறான், அப்பா தாத்தாவோட என் பொய்யை கேளுங்க. சகோதர சகோதரிகளே, வெறும் பொய்யை மட்டும் பேசுவதற்கா இன்னைக்கு திமுக சொல்லக்கூடியது என்னன்னா ஐயா, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறாங்க. திமுக சொல்வது அடிக்கடி மோடி ஐயா தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்க மாட்டாங்க. திமுக சொல்வது மோடி ஐயா தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்க மாட்டாங்க. இந்த அக்கா வச்சுக்கிட்ட எல்லா பணம் வச்சுக்கிட்ட. மோடி ஐயா தமிழ்நாட்டிற்கு பணமே கொடுக்க மாட்டாங்க, நாங்க 100 ரூபாய் கொடுத்தா 28 ரூபாய் கொடுக்குறாங்க. கேட்டீங்களா? சொன்னாங்களாங்க ஐயா? சரி ஐயா, கோபாலபுரத்திற்கு பணம் கொடுத்தா தான் நம்ம பணம் கொடுத்தா கணக்கு எழுதுவாங்களாமா. அதாவது 100 ரூபாய் கொடுப்பாங்களாமா. நாம தமிழக அரசுடைய பட்ஜெட் கொடுப்போமா, அது மட்டும்தான் கணக்கா 28 ரூபாயா? ஐயா, 45 லட்சம் விவசாயிகளுக்கு தாய்மார்களே வருஷத்திற்கு 6000 ரூபாய் கொடுக்கிறது கணக்கு இல்லையா? அந்த 45 லட்சம் விவசாயிகளுக்கு பிரதமருடைய விவசாய கௌரவ நிதியில இதுவரை 30,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. 30,000 ரூபாய். இவன் 1 ரூபா கொடுத்துட்டு 1000 ரூபாய் கொடுத்துட்டு இவன் போடுற சீன் இருக்குதுங்களே பாருங்க. 30,000 ரூபாய் 45 லட்சம் பேருக்கு நம்ம கொடுத்துருக்கிறோம் ஐயா. சத்தமே இல்ல. அது கணக்குல வராதாமா? ஏன் கணக்குல வராதுன்னா, அது மோடி ஐயா நேரம் அக்கௌண்ட்ல போட்டாரு, நான் கமிஷன் அடிக்க முடியல, அது 28 ரூபாய் கணக்குல வராதுங்க.
இன்னைக்கு பெண்கள் நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். இன்னைக்கு மோடி ஐயா சிலிண்டர்னா 400 ரூபாய் மானியம், மோடி ஐயா சிலிண்டர் இல்ல தனி சிலிண்டர்னா 300 ரூபாய் மானியம். தமிழகத்திலே 40 லட்சம் பேர்த்துக்கு வருது. அது கணக்கு இல்லையாமா? கோபாலபுரத்து மூலமா கொடுத்தா தான் கணக்கு. சுவநிதி சாலையோர பெரியவர்கள் யாரெல்லாம் வியாபாரம் செய்யக்கூடிய பெரியவர்கள் தாய்மார்களுக்கு 10,000 20,000 ரூபாய் சுவநிதி மூலமாக பணம் கொடுக்கும். முத்ரா கடன் திட்டம் 2 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கின்றோம். அதெல்லாம் இது பரோட்டா என்ன, அந்த சூரியன் என்ன பரோட்டா சாப்பிடுவார், அதெல்லாம் இல்ல, அழுகி முதல்ல இருந்து பரோட்டா கணக்கு எழுது அப்படிங்கிற மாதிரி. நாம் நேரடியாக வங்கி கணக்குக்கு பணத்தை கொடுத்தால் அது கணக்கு இல்லையாமா? இந்த கோபாலபுரத்தை கொடுத்து எதுக்குங்க கொடுக்கணும்? கமிஷன் அடிக்கவா? இவன் கமிஷன் அடிக்கவா? சகோதர சகோதரிகளை தெளிவா புரிஞ்சுக்கணுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே வைக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் போய் வட இந்தியாவுக்கு போங்க, வட இந்தியாக்காரனை திட்டுறான். நண்பர்கள் அங்க இருக்கிறான். என்ன சொல்றாங்க? என்னப்பா நீ எப்ப பார்த்தாலும் மோடியை கொண்டு தமிழ்நாட்டிலே வச்சுக்கிற, எங்க ஊர் பக்கம் விடுப்பான், எப்ப பார்த்தாலும் இங்கேயே இருக்கிறார். காசி தமிழ் சங்கம் உங்க ஊருக்கு நடத்துறாரு, எங்க ஊருக்கு நடத்த மாட்டார். சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் உங்க ஊருக்கு நடத்துறாரு, எங்க ஊருக்கு நடத்தல. வட இந்தியாவுடைய நண்பர்களை திட்டுறான். ராமேஸ்வரம் கோயிலுக்கு வர்றாரு, அடிக்கடி இங்கே வர்றாரு, தமிழ் தான் கத்துக்க முடியலன்னு வருத்தப்படுறாரு, மேடையிலே கண் கலங்குறாரு, உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ் மொழிங்கிறார். இன்னைக்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் சொல்லுகின்றார்கள், மோடி அவர்களை நீங்க தமிழ்நாட்டுக்காரனா ஆக்கிக்கங்க, அங்கேயே வச்சு. அந்த அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தின் மீது, மொழியின் மீதும் மக்களின் மீதும் அன்பு செலுத்தக்கூடிய மோடியை பார்த்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கின்றார்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றாங்க. நீங்க நம்புறீங்களா ஐயா? ஐயா சத்தியமா சொல்லட்டுமா? உண்மை சொல்லட்டுங்களா? தமிழ்நாட்டு மக்கள் ஸ்டாலினை பார்த்ததை விட மோடி அதிகமா பார்த்திருக்கிறாங்க.
பையன் தான் இப்படி பொய் சொல்லிட்டு தெரியாருன்னு பார்த்தா அவருடைய அப்பா அதுக்கு மேல பொய் புழுறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஊரு ஃபுல்லாக என்ன சொல்றாருன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிவாரண உதவி தரல, நிவாரண உதவி தரல அப்படின்னு ஊரு ஃபுல்லா வந்து பொய்யா சொல்றாரு.
நாமளும் வெள்ள நிவாரணம் கேட்டு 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 பார்த்தோம், தரல.
இதுக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் புள்ளி விவரத்தோட தமிழகத்துக்கு எவ்வளோ நிதி கொடுத்துருக்கோம், இதுவரைக்கும் அவங்க அதை என்ன பண்ணியிருக்காங்க போன்ற டீட்டெயிலான தகவலை கொடுத்துருக்காங்க.
நான் டெல்லியில அந்த புயல் நடந்த உடனே, வெள்ளம் வந்த உடனே ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல விஷயம் சொன்னேன். 900 crores முதல்லேருந்தே அவங்க கையில முழு அமௌண்ட், அந்த NDRFல இருந்து SDRFக்கு வர வேண்டிய பணம் ஸ்டேட் கவர்மெண்ட் கையில புயல் வருதோ இல்லையோ முதல்ல கொடுத்து வச்சிருந்தோம். இதை தவிர சென்னை நகரத்துக்கு வெள்ளத்தினால திருப்பி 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 சேதம் வருது, அதை சரி பண்ணுங்க, அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு 5000 கோடி ரூபாய் வரவழைச்சு கொடுத்தோம்.
அது எங்க பாக்கெட்டு பணம் நான் சொல்லல, நீங்க எங்க இருந்து என்ன கொடுக்குறீங்களோ எனக்கு அதை பத்தி அந்த விஷயத்துக்கு வரல. அந்த 5000 கோடி சரியா உபயோகிச்சிருந்தா இப்போ அந்த மிச்சாங் புயல்ல சென்னை இவ்வளவு அவஸ்தைப்பட்டிருக்குமா? நான் கேட்கிறேன். அந்த 5000க்கு கணக்கு என்னங்க? அந்த 5000த்தை பத்தி கேட்ட போது என்ன சொன்னாங்க? 5000 கோடியை பத்தி கேட்ட போது என்ன சொன்னாங்க? முதல்ல இல்ல இல்ல 90% செலவழிச்சிட்டாங்க, ஒன்னும் ஆகாது. அதுக்கப்புறம் சொன்னாங்க இல்ல இல்ல 90% அவர் தெரியாம சொல்லிட்டாரு அமைச்சர். அவரு அமைச்சர் சொன்னாரே, நாங்கெல்லாம் சீரியஸா எடுத்துட்டோம், ஐயோ 90% செலவழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களே கரெக்ட் பண்றாங்க, இல்லைங்க 90 இல்லைங்க. அந்த 5000 கோடியை உபயோகிச்ச கணக்கை தமிழ் மக்களுக்கு முதல்ல சொல்ல சொல்லுங்க. மத்திய அரசே ஒண்ணும் கொடுக்கல. 900 crores முன்னாடி கொடுத்த பணத்தை சரியா நீங்க உபயோகிச்சிருந்தாலே தடுத்து நிறுத்தி இருக்கலாம். வர புயல் வரத்தான் போகுது, ஆனா தடுத்து நிறுத்தி இருக்கலாம் சேதத்தை. அதனால இப்ப நீங்களும் வந்து பார்த்துட்டு போனீங்களே, ஏன் ஒரு பைசா, ஒரு பைசா எப்படி சொல்றீங்க? ஒரு பைசாவா? கொடுத்த 5000, கொடுத்த 950 எங்க போச்சுங்க? அதனால நான் கொடுக்காம இருக்கேன், அதையும் நான் சொல்லல. ஆனா கேள்வி கேட்கிறவங்க தயவு செஞ்சு ஒரு பைசாங்கிற பாஷையை கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு. ஒரு பைசாவா? சென்னை சீரழிஞ்சிச்சு மிச்சாங்கும் போது 5000 கோடி எங்க போச்சு? அதுக்கு முன்னாடி புயல் எது வந்தாலும் சரி அந்த 950 உங்க கையில வச்சுக்கோங்கன்னு முதல்ல வருஷம் முழுக்க கொடுக்க வேண்டிய 950 ஆல்ரெடி கொடுத்து வச்சிருந்தோமே, அதை எங்க உபயோகிச்சீங்க? அதை கொஞ்சம் கணக்கு சொல்லுங்க. வரக்கூடிய பணம், வரப்போற பணம், ஹை லெவல் கமிட்டி மீட்டிங்க்கு அப்புறம் வர வேண்டிய பணம் வரத்தான் வரப்போகுது. சும்மா இந்த மாதிரி கேள்வியை கேட்டு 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 மக்களை ஒரு பிரமப்படுத்தி ஒண்ணுமே வரல மோதிக்கிட்டேன்னு சொல்றதுக்கு பிளீஸ் அட்டம் பண்ணாதீங்க. உண்மையை வந்து நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு தான் இருப்பேன்.
இனிமே இது மாதிரியான பொய்களெல்லாம் சொல்லி மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு திமுக கனவுல இருந்தீங்கன்னா அதை மறந்துட வேண்டியதுதான். ஏன்னா இங்க annamalai அவர்கள் இருக்காரு, உங்களை சும்மா விட மாட்டாரு. என்ன நீங்க பொய் சொன்னாலும் புள்ளி விவரத்தோட ஆதாரத்தோட அந்த பொய்யை உடைச்சு மக்கள் மத்தியில உங்களை அம்பலப்படுத்துவாரு. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.